ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் மூன்று பாஜக நியமன எம்எல்ஏக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகர் செல்வத்திடம் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியானது புதுச்சேரியில் ஆட்சி அமைத்தது. அதில் முதல்வராக ரங்கசாமி பதவியேற்றார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இருவருக்கு அமைச்சர் பதவி மற்றும் துணை சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டது. அதேபோல பாஜகவில் இரண்டு அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாஜக கட்சியைச் சேர்ந்த ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் வெங்கடேசன் ஆகிய மூவருக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. சென்ற நான்கு ஆண்டுகளாக இவர்கள் நியமன எம்எல்ஏக்களாக செயல்பட்டு வந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு இன்னும் எட்டு மாதங்களே இருக்கும் நிலையில் பாஜக நியமன எம்எல்ஏக்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியானது. அவர்கள் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்துடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். அதில் தங்கள் நியமன எம்எல்ஏக்கள் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் வழங்கியதாக கூறப்படுகிறது. இன்று காலை புதுச்சேரி வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவிடம் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமசிவாயம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி மற்றும் பாஜக நிர்வாகிகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து அமைச்சர் நமசிவாயம், சபாநாயகர் செல்வம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி ஆகியோர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தனர். பின்னர் சபாநாயகர் செல்வம் அறையில் நியமன எம்எல்ஏக்கள் மூன்று பேரும் தங்களது ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. மேலும் புதிய நியமன எம்எல்ஏக்களாக காரைக்காலைச் சேர்ந்த ஜி என் ராஜசேகரன், உசுடு தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், பாஜக மூத்த நிர்வாகி முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் நியமன எம்எல்ஏக்களாக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பாஜக அமைச்சர் சாய் கே சரவணகுமார் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் மூன்று பாஜக நியமன எம்எல்ஏக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகர் செல்வத்திடம் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியானது Puducherry யில் ஆட்சி அமைத்தது. அதில் முதல்வராக ரங்கசாமி பதவியேற்றார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இருவருக்கு அமைச்சர் பதவி மற்றும் துணை சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டது. அதேபோல பாஜகவில் இரண்டு அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாஜக கட்சியைச் சேர்ந்த ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் வெங்கடேசன் ஆகிய மூவருக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. சென்ற நான்கு ஆண்டுகளாக இவர்கள் நியமன எம்எல்ஏக்களாக செயல்பட்டு வந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு இன்னும் எட்டு மாதங்களே இருக்கும் நிலையில் பாஜக நியமன எம்எல்ஏக்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியானது. அவர்கள் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்துடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். அதில் தங்கள் நியமன எம்எல்ஏக்கள் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் வழங்கியதாக கூறப்படுகிறது. இன்று காலை Puducherry வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவிடம் Puducherry உள்துறை அமைச்சர் நமசிவாயம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி மற்றும் பாஜக நிர்வாகிகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து அமைச்சர் நமசிவாயம், சபாநாயகர் செல்வம், கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி ஆகியோர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தனர். பின்னர் சபாநாயகர் செல்வம் அறையில் நியமன எம்எல்ஏக்கள் மூன்று பேரும் தங்களது ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. மேலும் புதிய நியமன எம்எல்ஏக்களாக காரைக்காலைச் சேர்ந்த ஜி என் ராஜசேகரன், உசுடு தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், பாஜக மூத்த நிர்வாகி முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் நியமன எம்எல்ஏக்களாக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பாஜக அமைச்சர் சாய் கே சரவணகுமார் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பது Puducherry அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.